அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ரமேஷ் கார்த்திக். இன்றைக்கு வீடியோவில் நம்ம விவாதிக்க போகிற தலைப்பு குழந்தைகளுடைய உளவியல் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளுடைய புத்தகம் வாசித்தல் சார்ந்த விஷயங்கள் தான் நம்ம விவாதிக்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு. இன்றைய தேதிக்கு அத்தியாவசியமாக விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். சரி, நம்ம தலைப்புக்குள்ளே போகலாம். நாம் நம்மளையும் அறியாமல் நம்ம குழந்தைகளுக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்கோம், இல்லைன்னா அறிமுகப்படுத்தி வச்சுருக்கோம். இதை நாம் உணர்றோமோ இல்லையோ, குழந்தைகள் நல்லாவே உணர்ந்திருப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா, ஒரு வீட்டில் அப்பா வந்து தெலுங்கு பேசுகிறவராகவும் அம்மா வந்து தமிழ் பேசுகிறவங்களாகவும் இருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க குழந்தைக்கு இரண்டு மொழிகள் ஸ்கூலில் கற்றுக்கிறதுக்கு முன்னாடியே அப்பா பேசுகிற மொழியில் அப்பாவுக்கு பதில் சொல்லுது, அம்மா கேட்குற கேள்விக்கு அம்மாவோட மொழியில் பதில் சொல்லுது. அப்போ பள்ளி செல்வதற்கு முன்பாகவே இரண்டு மொழிகளை யாரும் சொல்லிக் கொடுக்காமலே கற்றுக்கொள்ளக்கூடிய அல்லது ஈர்க்கக்கூடிய அந்த திறன் குழந்தைங்களுக்கு இயல்பாகவே உண்டு. அவ்வளவு அறிவாற்றல் மிக்கவர்கள் குழந்தைகள். இவங்களுக்கு நாம தெரிஞ்சு அறிமுகப்படுத்தின விஷயங்கள் சிலது. இப்போ திரைப்படங்கள், செல்போன் அல்லது உணவு வகைகள், இந்த மாதிரி தெரிஞ்சு அறிமுகப்படுத்தின விஷயங்கள் சிலது இருக்கு. தெரியாமலே நம்மளை அறியாமலே நம்ம அறிமுகப்படுத்தின விஷயங்கள் என்ன அப்படின்னா, நாம் பேசக்கூடிய விதம், பேசக்கூடிய வார்த்தைகள், நாம் நடந்து கொள்ளக்கூடிய விதம், நாம் உடுத்தக்கூடிய உடைகள், இப்படி பல்வேறு விஷயங்களை குழந்தைகள் நாம் அறிமுகப்படுத்தாம நம்மளையே பார்த்தும் கற்றுக்கிறாங்க. அப்போ நம்மளுடைய பொறுப்பு எங்கே இருக்கணும் அப்படின்னு சொன்னால், குழந்தைகள் நல்ல விஷயங்களை செய்யணும்னா நாம நல்ல விஷயங்களை செய்யணும். அதுக்கு முதல் படியாக என்ன செய்யலாம் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கும் இருக்கலாம். அப்போ ஒரு புத்தகத்தை ஒரு குழந்தைக்கு அறிமுகப்படுத்தலாம். நாம் அறிமுகப்படுத்தின திரைப்படத்தை அந்த குழந்தை ரசித்து பார்க்குது. நாம் அறிமுகப்படுத்தின அந்த செல்போனை குழந்தை விரும்பி பார்க்குது. சாப்பிடும் நேரத்தில் கூட அந்த செல்போனை பார்க்குது. அதே போல் நம்ம அறிமுகப்படுத்தின உணவு வகைகளை ரசித்து ருசித்து அந்த குழந்தைகள் சாப்பிடுது. அப்போ நாம் அறிமுகப்படுத்தி வச்சோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த குழந்தைங்களுக்கு பிடிக்கும். அந்த குழந்தைங்களுக்கு என்ன விஷயங்கள் பிடிக்காதோ அதை தவிர்த்துட்டு என்ன பிடிக்குமோ அந்த புத்தகங்களை நம்ம குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்தலாம். ஒரு உதாரணத்துக்கு நீங்க வீட்டில் ஒரு ஓய்வு நேரத்தில் புத்தகங்கள் படிக்கிற பழக்கத்தை ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, உங்களை பார்த்து நாளடைவில் அந்த குழந்தைகள் புத்தகம் வாசித்தல் அப்படிங்கிற பழக்கத்துக்கு ஆளாகிடும். இல்லை வாரத்தில் ஒரு நாள் நாம் ஏதோ ஒரு சினிமாவுக்கு போகிறதுக்கு பதிலாக, ஒரு பூங்காவுக்கு போகிறதுக்கு பதிலாக, ஒரு மாதத்தில் ஒரு வாரத்தில் ஏதோ ஒரு ஞாயிற்றுக்கிழமையில குழந்தைகளை அழைத்து கொண்டு குடும்பத்தோடு நூலகத்துக்கு போய் ஒரு புத்தகத்தை எடுத்து குறைந்தது ஒரு 15 நிமிடங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா, அந்த குழந்தைக்கு நீங்க ஒரு நூலகத்தையும் அறிமுகப்படுத்துறீங்க, ஒரு நூலகத்துல எப்படி நடந்துக்கணுங்கிற முறையும் அறிமுகப்படுத்துறீங்க, அந்த குழந்தைக்கு பிடித்தமான ஒரு புத்தகத்தையும் அறிமுகப்படுத்துறீங்க, ஒரு நல்ல பழக்கத்தையும் அந்த குழந்தைக்கு அறிமுகப்படுத்துறீங்க. இந்த பழக்கம் நாளை பின் அந்த குழந்தைகளுக்கு வந்து பழகிடுச்சு அப்படின்னா நீங்கள் சொல்ல வேண்டியதில்லை, அவங்களே நூலகத்துக்கு போய் தங்களுக்கு பிடித்தமான ஒரு புத்தகத்தை எடுத்து படித்து அதில் பயன்பெறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எப்போல்லாம் ஒரு குழந்தைங்க வந்து ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாகிறாங்களோ அல்லது எப்போல்லாம் ஒரு குழந்தைங்க வந்து மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்களோ அப்போ ஏதோ ஒரு பழக்கத்துக்கு அடிமையாவதற்கு பதிலாக தங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஏதோ ஒரு புத்தகத்தில் தீர்வு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா மற்ற பழக்கங்களுக்கு அடிமையாவதற்கு பதிலாக நூலகத்துக்கு போய் தங்களுக்கு தேவையான புத்தகங்களை எடுத்து படித்து தங்களுடைய மன அழுத்தத்தை குறைத்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் மீண்டும் மன அழுத்தத்துக்கு ஆளாகாமல் இருப்பதற்கான ஒரு தீர்வையும் அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால நாம இனிமேல் தவறான பழக்க வழக்கங்களை நம்மளை அறியாமல் குழந்தைங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுக்கு பதிலாக நல்ல பழக்க வழக்கங்களை குழந்தைகளுக்கு நாம் நடந்து கொள்வதன் மூலியமாக அறிமுகப்படுத்தி வைப்பது மிகுந்த சிறப்பை தரும் என்று கூறி மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.